சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலில் தங்கத்தேருக்கு 9.5 கிலோ தங்க ரேக் பதிக்கும் பணியை அமைச்சர்கள் சேகர்பாபு, தா.மோ. அன்பரசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். சென்னை நங்கநல்லூர் அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் புதிய தங்கத்தேருக்கு தங்க ரேக் பதிக்கும் பணியை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத் தலைவர் பி.கே. சேகர்பாபு, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் துறை அமைச்சர் திரு தா.மோ. அன்பரசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். முன்னதாக கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீராமர் கோவிலில் வழிபட்டு அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. பின்னர் 9.5 கிலோ தங்கத்தை தட்டில் வைத்து தங்க ரேக் பணி செய்யும் சபதியிடம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் தலைமை செயலாளர் க. மணிவாசன், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, ஆலந்தூர் மண்டல குழு தலைவர் சந்திரன், கோவில் முக்கிய நிர்வாகிகள், பட்டாச்சாரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மனசுல இந்த ஆஞ்சநேய சுவாமிக்கு இப்படி ஒரு தங்க தேரை நிர்மாணம் பண்ணி அந்த தங்க தேர்ல ஆஞ்சநேயரை பிரதட்சணமாக வர செய்து அத்தனை பக்தாரும் இதை அனுபவிச்சு பலன் பெறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தன்னுடைய மனக்கிடக்கையை ஆசையை அறநிலையத்துறை அமைச்சர் அவரை நான் சொல்றது ஆஞ்சநேயனுக்கு அசாத்திய சாதக சுவாமின்னு ஒரு பேரு. அது மாதிரி நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர் இருக்காரு, அவர் ஒரு அசாத்திய சாதக மனுஷர். அவர் அப்பேற்பட்ட அவர் மூலியமாக இதை ஆரம்பிக்க சொல்லி இன்றைய தினம் அந்த தங்க தேருக்காக ஸ்வர்ணத்தை சமர்ப்பிக்கிற வைபவமானது இப்ப இங்க நடந்துருக்கு. இந்த வைபவம் பூர்த்தியான உடனே இன்றைக்கு இந்த நல்ல காரியத்தை தங்க ரதத்துக்காக அதற்கு செய்ய வேண்டிய அந்த சாமக்கிரிகைகளெல்லாம் அந்த பூஜைகளை எல்லாம் பண்ணி அந்த ஸ்தபதி அவ ஆரம்பிப்பார். இந்த தங்கத்தேரானது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது ஏதோ நான் புதுசா தங்கத்தேர்னு ஆஞ்சநேய சுவாமிக்கு எங்கேயும் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனால் மத்திய பிரதேசத்துல எத்தனையோ ராமாயணங்கள் இருக்கு. அந்தந்த பிராந்தியத்துல ஒரு ஒரு ராமாயணம் இருக்கு. அப்படி மத்திய பிரதேசத்துல ரொம்ப பிரசித்தமா விளங்கிட்டு இருக்கிற ஒரு ராமாயணத்துல ஒரு பெரியவர் என்கிட்ட சொன்ன விஷயம், ஸ்ரீ ராம சாம்ராஜ்ய பட்டாபிஷேகமானது நடைபெறுற சமயத்துல சாட்சாத் ராமச்சந்திரமூர்த்தி ஆஞ்சநேயர்கிட்ட வந்து எனக்கு ஒரு ஆசை இருக்கேன்னு சொன்னார். சொல்லுங்க பிரபு, உங்க ஆசையை நான் நிறைவேற்றுறேன்னு ஆஞ்சநேயர் சொல்ல, அந்த ஆசையை நான் தான் உனக்கு நிறைவேற்றணும்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு ஆசை, இந்திய அயோத்தியாபுரி மாநகரத்துல ஒரு தங்க தேரை உருவாக்கி அதுல ஒன்ன அமர செய்து இந்த நகர பிரதட்சணமா வரணும், அதை பார்த்து நானும் பிராட்டியும் சந்தோஷப்படணும்னு சொன்னாராம். அப்போ ஆஞ்சநேய சுவாமி சொன்னார், தங்க ரதத்துல நான் உட்கார்ந்து வர்றது அவ்வளவு பெருமை இல்லை பிரபு, நீங்க தான் அதுல உட்கார்ந்து பிராட்டியோட இந்த நகரத்தை அயோத்தியாபுரிய பவனி வரணும்னு சொல்றச்சே, இல்லை என்னுடைய ஆசை நீ உட்கார்ந்துட்டு வரணுங்கிறதுன்னு அவர் திரும்ப சொன்னார். அப்ப ஆஞ்சநேயர் அவரை கேட்டுண்டார், ராமபிரான, நீங்களும் பிராட்டியும் உட்கார்ந்தவங்க உங்க காலடியில அந்த ரதத்துல உட்கார்ந்துட்டு நான் வரேன்னு சொன்னாராம். ஆஞ்சநேயா, உனக்கு தெரியாதது இல்லை, நானும் பிராட்டியும் அந்த தங்க ரதத்துல உட்கார்ந்துட்டோம்னா அதுக்கு பேரு ராமரதம்னு ஆயிடும். அது மாருதி ரதமாக ஹனுமன் ரதமாக இருக்கணும்னா நீ ஒத்தந்தான் அதுல உட்கார்ந்து பவனி வரணும்னு சொல்ல, இந்த விஷயம் எப்படி சொப்பனத்துல கண்டாரா என்னன்னு தெரியல நம்ம முதல்வர். இந்த ஆஞ்சநேய சுவாமிக்கு அவர் உட்கார்ந்து வரும்படியாக ஒரு தங்க ரதத்தை நிர்மாணம் பண்ணி அதுல ஆஞ்சநேயர் வரணும்னு நம்ம அமைச்சருக்கு அவர் ஆக்ஞாபிக்க, ஆஞ்சநேயர் தனியாக அந்த தங்கரதத்தில் உட்கார்ந்து இந்த பிராகாரத்தை வலம் வருவார். ஆஞ்சநேயர் தன்னையே தானே சுத்திக்கலாமான்னு ரொம்ப பேர் கேட்டு இருப்பார். இது ராமானுகிரகம், ராமன் பார்த்து சந்தோஷப்படுற விஷயம். அந்த தங்கரதத்துல தன்னை சுற்றி பிரதட்சணமா ஆஞ்சநேயர் வர காலத்துல ராமர் ஆஞ்சநேயருடைய சன்னிதானத்தை ஏறி இருப்பார். இந்த ஆஞ்சநேயர் அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை பிரதட்சணம் பண்றதான ஐதீகத்தோட இந்த தங்க ரத சேவையானது சிரஞ்சீவியாக இருந்து நடந்துட்டே இருக்கும். இது ஊழி காலம். இந்த மகத்தான கைங்கரியத்தை நடத்தணும் பண்ணணும்னு தோணின நமது முதலமைச்சருக்கும் அவருடைய சகாக்களாக இருக்கும்படியான இந்த அமைச்சர்கள் அத்தனை பேருக்கும், நம்ம தொகுதியைச் சேர்ந்த பெரிய ஸ்ரீமான் அன்பரசன் அவர்கள், அவர் எத்தனை வருஷம் இங்க இருந்தாலும் அவளை தெரியாதவா கிடையாது. ஒருத்தருமே ஒன்றும் சொல்ல வேண்டாம், அவ கண்ணை மூடிட்டு ஓட்ட போட்டுருவா அவருக்கு. அப்படி ஒரு ஒரு கைராசிக்காரர், அந்த மாதிரி நல்ல காரியங்களை பண்ணக்கூடியவர். இவ எல்லாரும் பரமக்ஷேமமா இருக்கணும். இந்த தங்க ரதத்தை உச்சித காலத்துல ரொம்ப தாமசப்படுத்திட்டே போகாம சீக்கிரமா பூர்த்தி பண்ணணும். அதற்கான அனுகிரகத்தை அதை நிர்மாணம் பண்ற அந்த ஸ்தபதி இருக்காரு, அவர் பேர் என்ன? அந்த தங்க ரதத்தை நிர்மாணம் பண்ண போற ஒரு பாக்கியத்தை அடைஞ்சிருக்கிற அந்த சாமுண்டி ஸ்தபதி சிரஞ்சீவித்துவத்தோட அரோக திருடகாத்திர வஜ்ர சரீரத்தோட அவர் சரி அவருடைய ஹிருதயத்தில் ஆஞ்சநேயர் சூக்ஷ்ம பிரவேசம் பண்ணி அவரே அவர் ஊழியமா அந்த தங்கரதத்தை உருவாக்கணும். நாம் அத்தனை பேரும் பிரார்த்திப்போம். இந்த தங்கரத வைபவத்தை ஆரம்பிச்சு கொடுத்த இரவு பகலாக இதே சிந்தனையோடு இருந்தார். அவர் புகழறது அவருக்கு பிடிக்காது, இருந்தாலும் இருக்கிற புகழை சொல்லித்தானே ஆகணும். அப்படி ஒரு பம்பரமாக இருப்பார். இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கார் மத்தியானம்னா, சாயங்காலம் பார்த்தா பழனியில் இருக்கார் அமைச்சர், அப்புறம் பார்த்தா ராமேஸ்வரத்தில் இருக்காருன்னு இப்படி தெய்வீக காரியங்கள் அதை மாத்திரமே சிந்தனையில வச்சு நடத்தின்னு வரார். இந்த தங்கரதம் சீக்கிரம் பூர்த்தியாகி நீங்க அத்தனை பேரும் அதை தரிசிச்சு அந்த தங்கரதத்தை உங்க கரங்களால் இழுத்து உங்க காரியங்களெல்லாம் வெற்றி அடையணும்னு பிரார்த்தனை முடிச்சுக்கிறேன். நமஸ்காரம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.